எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து அம்மா அப்பா பார்க்க இங்கே வடுவூர் தான் வந்திருக்கிறேன். இப்போ தான் வந்தோம். நல்லா இருட்டு போயிட்டு அங்கேருந்து இறங்கி இப்போ தான் வந்தோம். வந்துட்டு வாங்கிட்டு வந்த மாம்பழத்தையும் பப்புளு கழுவிட்டு சாப்பிட்றான். இங்கே இருங்க, இந்த அக்கா இங்கே இருக்க பாருங்க. அம்மா, எங்கள் அப்பா பாருங்க, எங்கள் அப்பா ஐயாக்கெல்லாம் கட் பண்ணி கொடுக்குறது இல்லை. இங்கே பாருங்க, மாம்பழத்தை வாங்கி எங்கள் பப்புளு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான். ஐயா கழுவிட்டு கட் பண்ணி கொடுக்குறதா இல்லையா? எங்கள் அம்மா இப்போ தான் உலை வச்சிருக்குது. இங்க இருங்க. அரிசி போடுறதுக்கு அரிசி எடுத்துட்டு இருந்தது. இப்போ அரிசி எடுக்க வந்தது. எங்களை பார்த்து கொஞ்சம் அரிசி கூட போட்டாச்சு. இப்போ பார்க்கலாம் சமைக்கிறது.
வாங்க காசு போலாம் காசு.
ஏன்ப்பா ஆடெல்லாம் அதிகமாக காணும்? இப்பா எங்க ஆடெல்லாம் அதிகமாக காணும்?
இதெல்லாம் கேட்டேன்.
வித்தாச்சா? இங்க நிறைய ஆடு இருந்தது, வித்துட்டாங்களாம். எங்கள் வீட்டு ஆடு கிடையாது, ஓனர் வீட்டு ஆடு. அந்த 3 ஆடு இந்த எல்லாம் இருக்கு பாருங்க.
பாபு வாடு தான் வச்சாச்சு.
20 ஆடு எல்லாம்.
20 ஆடு இருந்தது, எல்லாமே வித்துட்டாங்க. நிறைய ஆடு இருந்தது. மாடு அந்த ஃபஸ்ட்டு மாடு வந்து இந்தோ நிற்கிது பாருங்க, அந்த ஃபஸ்ட்டில் அந்த மாடு தெரியுதா சகாசு? இந்த மாடு வந்து பால் கறக்குது. இதெல்லாம் என்ன மாடுப்பா? சனை தானே?
இப்போ மாடு கறவை நின்று போச்சு.
கறந்து நின்றுட்டா?
ம்.
பால் கறக்கிறது மாட்டு பால் கறக்கிறது நின்றுட்டான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன மாடா இருக்கு. சென மாடாப்பா?
அம்மா அம்மா, அத்தை கண்ணு ஊட்டி போட்டுருக்கு.
ம்.
அது முன்னாடி உங்க கண்ணு ஊட்டி போட்டுருக்கு.
கண்ணு ஊட்டியெல்லாம் அந்த பெருசாயிட்டே. இதோட கண்ணு கறப்பாது.
இல்லை இல்லை, வாங்கினது அந்த ஓனத்துக்கு அங்கே கறவை.
ஆ வித்தாச்சா?
இதோ இதுக்கு பக்கத்துல ஒரு கண்ணு ஊட்டி இருக்குல்ல.
அங்க நிக்குதா?
ம்.
எங்கண்ணா?
இந்த அன்னைக்கு குட்டியா.
ஆமா ஆமா, அங்க நிக்குது.
இது அது கலரும் இது கலரும் ஒரே கலரு.
ம்.
வா அடுப்ப பார்க்கலாம். வா சார். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் முடியலை. கால் வந்து திடீர்னு வாயு மறுபடியும் இழுத்துட்டு கால் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கிறாங்க, முடியலை. நாங்களும் அதே எங்கள் அம்மா நல்லா அடுப்பு பார்த்தீங்கன்னா நல்லா விறகு அடுப்புல தக தக தகன்னு எரியுது. தண்ணி வேற கொதிக்குது. அரிசை களைஞ்சி போட்டுடலாம். எங்கம்மா அங்கே போகணுமா? இங்கேயே களைஞ்சிக்கலாமா?
அங்கே
இந்த தண்ணியிலே அரிசி களைஞ்சிக்கலாம். அங்கே கிணத்துல தண்ணி இருக்கு, தொட்டியில் இருட்டாக இருக்குது.
அத்தான் நொங்கு ஆட்ட.
அரிசை களைஞ்சி போட்டுட்டு அப்புறம் ட்ரெஸ் மாற்றிக்கலாம். அதெல்லாம் தண்ணி கொதிக்குது. இந்த தண்ணியெல்லாம் பக்கெட்டு எடுப்பா, இங்கே எடுத்துக்கப்போ.
நொங்கெல்லாம் கிடக்கு. அம்மா நொங்கு
ஆ இங்கே வருதா நொங்கு? இது முத்து நொங்கா பிஞ்சு நொங்கப்பா?
நொங்கு நொங்கு தான்.
நான் வெட்டுக்கலாம் காலையில்.
நாளைக்கு வெட்டி சாப்பிடலாம்டா. இங்கே கொடுமா பக்கெட்டை. வரும் நொங்கு.
நம்மகிட்ட காடு போட்டுக்கிட்டு காடு போட்டுக்கிட்டு ஆயெல்லாம்
நாயை வர என்ன இத்தனை நாய் கிடக்கு?
அதான் குட்டி போட்டுட்டு
வந்துருந்தாங்க நம்மகிட்ட.
யாரு
இந்த பார்த்தாலே பயந்து
போன ரோட்டில் அம்மா ஆயெல்லாம் வந்துருந்தாங்க.
எல்லாரும் வந்திருந்தாங்களா பார்க்கறதுக்கு?
ஓடுறா.
எல்லாம் வந்துருந்தாங்க. அவங்க அக்கா, பெரியக்கா, சின்னக்கா
எல்லாரும் வந்திருந்தாங்களா?
பயந்து ஓடக்கூடாது.
நல்லா இருக்காங்களா எல்லாரும்?
வந்துருந்தீங்கன்னா அனுப்பிச்சு
ஏன் கொலைக்கல சின்ன நாயி?
இங்கே பாருங்க நாய், அந்த ரெண்டு நாயா இங்கே ஒரு நாய், எல்லாத்துக்குமே நல்ல பாசமாக இருக்குங்க.
எப்படி டப்பாக்கி பாரு, நல்லா பெருசா இருக்கு. ஒண்ணு ஒண்ணு.
3 நாய்க்குட்டி நிற்கிது. அரிசி அதான் அரிசி உலையில போட்டுருது. என்னம்மா குழம்பு? ரசம் வைக்கணுமா தொட்டுக்க?
காலையில் வாங்கிட்டு வருவாங்க.
ஏன்னா திடீர்னு எங்கள் அம்மாவுக்கும் முடியாதனால ஒன்றும் சமைக்கலை. இப்போ வந்து சாதம் வடிச்சிட்டு, ஆனால் நினச்சேன் வரப்போ கோழி முட்டை வாங்கிட்டு வரலாம்ட்டு. எங்கே இருக்கு அதெல்லாம் பார்த்து வரணும்னு வந்தேன். அதனால் இன்னைக்கு வந்து வெறும் சாதம் வடித்து ரசம் வச்சு அம்மி இருக்குது, துவையல் அரைச்சிக்குவோம். காலைக்கு ஏதாச்சும் சமைச்சிக்கலாம்.
ம்.
அதெல்லாம் நல்லா அடுப்பு நல்லா எவ்வளோ நாளும் நெருப்பு இந்த டீ கடையிலலாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதேமாரி அடுப்பு நல்லா குழி நோண்டி நல்லா பெரிய அடுப்பாக போட்டாச்சு. அதனால் எவ்வளோ நெருப்பு எரிச்சிட்டாலும் நெருப்பு அது கூட தக தகன்னு வந்துகிட்டு இருக்கும். ஏய் ரசம் வைப்போம். ரசம் வச்சுட்டு வெங்காய ரசமாக தக்காளி ரசமாக என்ன ஜாமான் இருக்குன்னு தெரியாது, இனிமேல் தான் பார்க்கணும். இதை வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து புளியில் போட்ட பச்சை மிளகாய் சூப்பராக இருக்கும் அது சுடு சாதத்துக்கு. அம்மா நான் மட்டும் வராமல் இருந்தேன்னா பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தண்ணி சாதம் சுட சுட வடித்து இந்த ஊறுகாய் மிளகா தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு தூங்கியிருப்பாங்க. இப்போ நான் வந்ததுனால பார்த்தீங்கன்னா இதையும் சாப்பிட்டுக்கலாம், ரசமும் வச்சு துவையெல்லாம் அரைக்க போகிறேன். காலைக்கு வேறு ஏதாச்சும் குழம்பு வச்சுக்கலாம். சூப்பரான இந்த ஊறுகாய் மிளகா யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். புளி ஊறுகாய் மிளகாய். அப்படியே இந்த இடத்தையே பாருங்கள், ரொம்ப இந்த பக்கமெல்லாம் தென்னந்தோப்பு இருக்குது, அது பகலில் தான் பார்க்கலாம். இந்த இடத்துலலாம் நல்லா இப்போ காற்றடிக்குது, அப்படியே அமைதியாக இருக்குது இந்த இடமே. அங்கே எல்லாம் மக்கி அடுக்கி இருக்குது, அப்புறம் மாடு ஆடு எல்லாமே நிற்கிது. இந்த பக்கம் வந்து பப்ளு மாம்பழம் சாப்பிட்டுட்டே இருப்பான். அவர் நாய்க்குட்டி. நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பகலில் நிறைய பேர் இருந்தால் கூட இரவில் வந்து எங்கள் அம்மா அப்பாவோட யாருமே இல்லை, எங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மா அப்பா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மாடு ஆடு எங்கள் நாய்க்குட்டியோ கோழி எல்லாமே இருக்குது. இதை விட சந்தோஷம் யாருக்கு என்ன வேணும்? இதே போதும் தான். ஐயா நிறையா வந்துட்டு
கோழி எங்கய்யா?
கோழியெல்லாம் அங்கே அடைஞ்சிருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கூட்டிட்டு போனால் அங்கே போகாதப்பா வாப்பா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி கொஞ்சம் புளிக்காது, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விதை அதிகமாக இருக்காது, கொஞ்சம் சதையாக இருக்கும். அதுக்காக தான் இது வாங்கிட்டு வந்தேன். இந்தாப்பா சாப்பிடு, கழுவிட்டேன்.
எனக்கு
சாதம் வந்து அடுப்பில் இருக்குது. ரசம் வச்சு துவையல் அரைச்சி தான் சாப்பிட்டு படுக்க போகிறோம். சாதம் வேகத்தட்டி இந்த பழங்களை அம்மா அப்பா சாப்பிடட்டும். அது ஏன்னா எங்கள் அப்பாவுக்குன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு வந்து அழுத்தமானதெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்ட்டு அதுக்காக திராட்சை, மாம்பழம், இந்த சப்போட்டா இதை மட்டும் தான் வாங்கிட்டு வருவோம்.
திராட்சை ஈஸியாக சாப்பிட்டுலாம்.
அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெத்தலை சீவை தான். அந்த கடையில் பாருப்பா எத்தனை துண்டு வெத்தலையாக இருக்குது. இதேமாதிரி வெத்தலை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ குட்டி வெத்தலையாக எடுத்து மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டில் வாங்கினேன்.
இவ்வளோ குட்டியா.
அநியாயத்துக்கு வெத்தலையை மடித்து கொடுத்துரு. மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டில் இல்லை, இங்கே வடுவூரில் வந்து இறங்கி வாங்கினேன் அந்த பாய் கடையில். நான் மறந்துட்டேன். மன்னார்குடியில் வாங்கல, பழங்கள் தான் மன்னார்குடியில் வாங்கினேன். இந்த வெத்தலை சீவல் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து வாங்கினேன். வெத்தலையில பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது வடுவூரில், குட்டி குட்டியாக இருக்குது.
மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் வாங்கணும். பெரிய கோயில் பஸ் ஸ்டாண்டில்.
அப்புறம் வந்து சுண்ணாம்பெல்லாம் வைக்க சொன்னால் தான் வைப்பாங்க வெத்தலை சீவலுக்கு. அதனால் எங்கள் அப்பா கேட்டு வாங்குமான்னு சொல்லி எங்கள் அப்பா அதனால தான் சுண்ணாம்பு கேட்டு வாங்கிட்டு வந்துருக்குறேன்.
சின்னாம்பி சின்னாம்பி எனக்கு தளபதி.
இந்தாம்மா அது ஐயா சாப்பிட்டோம், ஐயா கொடு.
வேணும் வேணாம், நானே சாப்பிடுறேன்.
இப்போ ஃபுல்லாக சாப்பிட்டான்ப்பா.
நானே
ஒரு மாம்பழத்தை முழுசா போட்டு முழுங்கிட்டான்.
பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி போல் கிளம்புனோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6:45 7 மணிக்கெலாம் வந்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். எங்கள் அம்மா அப்பா வந்து பார்த்ததுல எங்களுக்கு சந்தோஷம். அது வந்து பார்த்திங்கன்னா சகாஸ் பாப்பாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஜாலியாக வந்து விளையாடுவானுங்க. நான் மன்னார்குடியிலனா இப்போ விளையாட அனுப்பிவிடுவேன். அப்புறம் வெயிலாக இருக்குன்னு வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வைப்பேன். இங்கே அதேமாரி இல்லை, ஜாலியாக இங்கே வெயிலுன்னு பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா ஃபுல்லாக எதுக்கும் செட்டு போட்டிருக்காங்க. பசங்க வந்து ஜாலியாக விளையாடுவாங்க. அதனால்
சரி, இங்கேயும் விளையாடுவோம். வயலுக்கு போயிட்டு அப்புறம்
அப்பா வீட்டில் வந்து போர் செட்டுக்கு அப்புறம் வயலுக்கெல்லாம் ஓடுவானுங்க. அவனுங்களுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும்.
அடுத்து இந்த நாய் கூப்பிட்டுட்டு ஓடுவோம் அந்த
இதை விட அப்புறம் நொங்கு மரமும் இங்கே இருக்குதா, அந்த லைனில் அந்த ரோட்டில் இருக்குது. பசங்க அப்பா அலக்கில் போட்டு அறுத்து கொடுப்பாங்க, வெட்டி கொடுப்பாங்க.
எங்க
நல்லா ஜாலியாக அவங்களுக்கு பொழுது போகும். என்னோட தொல்லை அவங்களுக்கு இருக்காது.
வயலுக்கு போகும்போது இந்த டப்பாய்க்கு தான் நாங்கள் அழைச்சிட்டு போவோம்.
டப்பாய்க்குன்னா நாய் வேற சொல்கிறான். நாய் விட அதுவும் நல்லா பாசமாக இருக்கும். இங்கே வந்ததில் வந்து இன்னைக்கு எங்கள் அம்மா அப்பா பார்க்க வந்தாச்சு.
வயலே பாசம்
பசங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம்.
அது கடிக்காது யாரும்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவன் சாப்பிட்டாமா. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.